அனைவருக்கும் வணக்கம். நாட்டு குதிரைகளை காப்போம் பாலசுப்ரமணியன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருப்பது பார்த்திங்கன்னா அழகிய அப்ளக் நிற ஆண் குதிரை. கிட்டத்தட்ட ஒரு 62 இன்ச்சு உயரம் இருக்கக்கூடிய குதிரை. நல்லா ரவாலில் ஓடக்கூடிய ஆண் குதிரை. தொழிலில் மார்வாரியில் இருக்கக்கூடிய ஆண் குதிரை. இந்த குதிரை நல்லா ஒரு 35லேருந்து 40 ஸ்பீடு வரைக்கும் கூட ஓடக்கூடிய குதிரை. இந்த குதிரை நல்ல குணமான குதிரை. புதுவாய் தான் குதிரைக்கு. தவமணி சுழி இருக்குது. மஸ்துவம் பார்த்திங்கன்னா ஜார் மஸ்துவத்தில் இருக்குது. கடி உத எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது. நல்ல சாதுவான குணத்தில் இருக்கக்கூடிய குதிரை. நீங்கள் பார்க்கலாம், குதிரையுடைய கை கால் சுத்தத்தை பார்க்கலாம். எப்படி வந்து எந்த ஒரு ஃபால்ட்டும் இல்லாமல் நல்லா தரமாக இருக்கக்கூடிய ஆண் குதிரை இந்த குதிரை. இந்த குதிரையுடைய ரவால் வீடியோவும் பாருங்கள். நல்லா ஓடக்கூடிய குதிரை. நல்லா காலை தூக்கி வச்சு ஓடக்கூடிய குதிரை. அந்த குதிரையை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். மட்டும் இல்லாமல் இதை கிராசிங் பர்பஸ்க்குன்னு வேணுங்கிறவங்க வச்சுக்கலாம். நெத்தி சுழி நல்லா டாப்பில் இருக்குது. தவமணி சுழி இருக்குது. மஸ்துவம் மட்டும் முன்புண்ணு இருக்குது. அது ஒன்று தான் இந்த குதிரையில் இருக்கக்கூடிய குறையை தவிர மற்றபடி இந்த குதிரையெல்லாம் எந்த குறையும் இல்லாத அளவுக்கு நல்லா தரமான குதிரையாக இருக்கக்கூடிய குதிரை. அழகுலையும் நல்ல அழகு. நெத்தி பட்டை நல்லா வெளில வந்திருக்கு. ரெண்டு மூக்குலையும் விழுவுற மாதிரி இருக்கும் உங்களுக்கு. எவ்வளோ தரமாக ஓடுதுங்கிறத பாருங்கள். இந்த குதிரை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா, இந்த குதிரை தேவைங்கிறவங்க என்னுடைய தொடர்பு எண்ணில் வாட்ஸ்அப் பண்ண காண்டாக்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து பயணத்தில் இருக்கனால உங்களுடைய வாட்ஸ்அப் மெசேஜ் பார்த்துட்டு உங்களுக்கு திரும்ப ரிப்ளை பண்ணுவோம். தொடர்ந்து நம்மளுடைய வட இந்திய பயணம் இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு குதிரை வந்து புக் ஆகிருக்கு. பெண் குதிரை கருப்பில். இன்னும் 2 குதிரைகள் சேர்ந்துச்சுன்னா 3 குதிரைகளை நம்ம வந்து ஏற்றிட்டு வந்துடலாம். கடந்த 3 நாள் வீடியோவில் வந்த குதிரைகள் யாருக்கும் எதுவும் தேவைன்னா நம்மளுடைய வாட்ஸ்அப் பண்ணல காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.